Madurai to Africa channel, Navaneethakrishnan Kalidas. Varalakshmi நோன்பு எப்படி கொண்டாடுறதுன்னு பார்க்கலாம். varalakshmi நோன்பு அடுத்த மாதம் வருது. சரியாக ஒரு மாதம், அடுத்த மாதம் பதினாறாம் தேதி வருது. ஸோ varalakshmi நோன்பு வந்து எப்படி கொண்டாடுறது? நாங்கள் ஏற்கனவே கொண்டாடினதே கிடையாது, நாங்கள் எப்படி கொண்டாடுறதுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தான் இப்போ இந்த பதிவு. varalakshmi நோன்பு நீங்கள் கொண்டாடவே இல்லாட்டினா கூட நீங்களாக கொண்டாடலாம், அதில் எந்த தப்பும் கிடையாது. நீங்கள் வியாழக்கிழமையில நல்ல ஹோரையாக பார்த்துக்கோங்க. அந்த ஹோரையில் மகாலட்சுமியை எழுந்தருளை பண்ணி, வாசலில் எழுந்தருளை பண்ணி, வாசல்ல இருந்து ஒரு ஆரத்தி எடுத்து மகாலட்சுமியை வீட்டுக்குள்ளே கூப்பிடணும். அது கும்பமாக இருக்கலாம், ஃபோட்டோவாக இருக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எனக்கு kumbam பண்ண தெரியாது, photo தான் இருக்குது, பரவாயில்ல வச்சுக்கோங்க, photo வச்சுக்கோங்க. வச்சுட்டு அடுத்த வருஷம் kumbam வச்சுக்கலாம். அதில் வச்சுட்டு வீட்டுக்குள்ளே கூட்டு வந்து மனையில் வச்சு, மனையில் நல்ல மாக்கோலை இட்டு அந்த மனையில் வைங்க. ரெண்டு பக்கம் வாழை கன்றுகளை வைங்க. அம்மனுக்கு ஒரு ஆரத்தி வீட்டுக்குள்ளே வந்தோடனே வியாழக்கிழமை நைட்டு, அப்போ அம்பாள் வீட்டுக்குள்ளே வந்ததாக ஒரு ஐதீகம். அதுக்கடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, வெள்ளிக்கிழமை காலையில் குளிச்சுட்டு மடியாக பட்சணங்கள்லாம் செய்யணும். சில பேர் விரதம் இருக்கணுன்றாங்க, சில பேர் விரதம் இருக்க வேண்டான்றாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் வயிறார சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கிற ம மனதால் விரதம் இருந்து நல்லா சாப்பிட்டுட்டு அம்பாளை தொழுங்க. காலையில் விளக்கு பொருத்தி ஒரு நெய்வேத்தியம் நெய்வேத்தியம் பண்ணி அம்பாளுக்கு, ஏன்னா வீட்டுக்கு வந்திருக்க அம்பாள், அவளை காலையில் பட்டினி போடக்கூடாது. ஸோ ஒரு நெய்வேத்தியம் வைங்க, மதியம் ஒரு நெய்வேத்தியம் வைங்க. அதுக்கப்புறம் சாயந்தரத்துக்கு உண்டான எல்லா நெய்வேத்தியமும் செய்ய ஆரம்பிங்க. முக்கியமாக இனிப்பு பலகாரங்கள், சர்க்கரை பொங்கல், இட்லி, வெண்பொங்கல், இந்த மாதிரி உண்டான kulukattai இதெல்லாம் செய்யுங்க. செஞ்சு அம்பாளை கூப்பிடுங்க. உங்களால் தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லலாம். பூக்களால் அர்ச்சி அர்ச்சிக்கலாம். இந்த பூக்களால் அர்ச்சிக்கும் போது பூவை பிச்சு போடாதீங்க, அப்படியே போடுங்க பூவை. தாமரை மலர்கள் வச்சு அர்ச்சிக்கலாம், சாமங்கி வச்சு அர்ச்சிக்கலாம், மல்லிகை, பிச்சி, மறிக்குழுந்து, இந்த மாதிரி வாசனையான மலர்களை வச்சு அர்ச்சனை பண்ணணும் கண்டிப்பாக. சரி, அர்ச்சனை பண்ணியாச்சு. அந்த அம்பாளுக்கு என்ன நெய்வேத்தியம் சொல்லிட்டோம், என்ன உடுத்தணும்? நீங்கள் புதுசாக ஒரு ப்ளவுஸ் பெட்டு வைக்கணும், இல்லைன்னா புதுசாக ஒரு சேரீ வாங்கி அந்த சேலையை வந்து கட்டி விடலாம். இல்லை மேலே கூட போத்தி விடலாம் அம்பாளுக்கு. இல்லைங்க எங்ககிட்ட வருஷம் வருஷம் நாங்கள் அதே தான் வச்சுருக்கோம் அப்படின்னா நீங்கள் அதே கூட அந்த சேலையை வச்சுக்கலாம். நீங்கள் அந்த சேலையை யாருக்கும் கொடுக்கணுன்னாலும் கொடுக்கலாம். இல்லை நாங்களே அதை கட்டிக்கிறோம்னு நினைக்கிறோம், தாராளமாக கட்டிக்கலாம். நீங்கள் நீங்களே கட்டிக்கலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படி கூட செய்யலாம். இல்லை எங்கள் வீட்டில் பழக்கமே கிடையாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த யாராச்சும் ஒரு வீட்டில் varalakshmi நோன்பு இருக்கிறவங்க வீட்டில் போய் அவங்க வீட்டில் நோன்பு கயிறை வாங்கிட்டு வரலாம். அதனால எந்த தப்பும் கிடையாது. அதை வாங்கிட்டு வந்து அடுத்த வருஷத்துல வந்து நீங்கள் இந்த இந்த முறையை தொடரலாம். இல்லைங்க எங்களுக்கு வசதி பத்தாது, கோயிலில் போய் மகாலட்சுமி இருக்கிற கோயிலாக போய் அம்பாள், அதாவது தாயார் விஷ்ணு விஷ்ணுவோட மனைவியான மகாலட்சுமி இருக்க தாயாரோட கோயிலுக்கு போய் அங்கே நீங்கள் சுவாமி கும்பிட்டு அம்பாளுக்கு அந்த சரடை வச்சு அந்த சரடை நீங்கள் கட்டிக்கலாம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவும் உங்களுக்கு பூஜை செஞ்ச பலனை கொடுக்கும். சரி, எங்கள் வீட்டில் ஒரு பிறப்பு இறப்பு இப்படி ஆயிருக்கு அப்படின்னா, பிறப்பாக இருந்தால் முப்பது நாள் அது வீடு வீட்டுக்கு மாறும். இறப்பாக இருந்துச்சுன்னா, உங்கள் ரத்த சம்பந்தமான இறப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் கோயிலில் போய் சாமி கும்பிட்றதா நல்லது, வீட்டில் பண்ண வேண்டாம். அதுக்கடுத்து நம்ம சனிக்கிழமை சனி வியாழக்கிழமை வீட்டுக்குள்ளே எழுந்தருளை பண்ணீங்கன்னா சனிக்கிழமை அம்பாளை ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி கும்பமாக இருந்தாலும் அப்படியே எடுத்துகிட்டு போய் உங்கள் அரிசி பானைக்கு மேலே வைக்கணும். இல்லைங்க நாங்கள் அரிசி வந்து டின்னில் வச்சுருக்கோம், அந்த டின்னுக்கு மேலே வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வச்சுருந்துட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரத்தில் அம்பாளை நம்ம பூஜை ரூமுக்கு எழுந்தருள் பண்ணிக்கலாம். எடுக்கும் போது அந்த கும்பத்தையோ படத்தையோ வடக்கு பக்கம் லேசாக நகர்த்திட்டு அதுக்கப்புறம் எடுங்க. அதுதான் சாஸ்திரம். இந்த பூஜையெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வத்தை கும்பிடணும், பிள்ளையாரை கும்பிட்டு போங்க, அவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிளான பூஜை, ரொம்ப பவர்ஃபுல்லான பூஜை. நீங்கள் எல்லாரும் பண்ணணும், எல்லாருக்கும் நல்லது நடக்கணும் நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நன்றி. ஜெய்ஹிந்த்.